ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நடு இரவில் நம்ம முத்து ஒரு விஷயம் சொல்லி எல்லாத்தையும் சிரிக்க வச்சாரு. அதே இதில் அருண் வந்து ஒரு கோடு வேர்டு சொல்லியிருக்காரு பிக் பாஸுக்கு. ஸோ மேபி அருண் வந்து டிக்கெட் ஃபினாலே வின்னர் ஆயிடுவாரோ அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் டவுட் இருக்குது. அது என்ன சொன்னார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ராணவுடைய கை வலி, அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன அவர் பாட்டு நினச்சா போட்டுக்கிறார், நினச்சா அவுத்துக்கிறார், என்னப்பா அது அப்படின்ற மாதிரிலாம் வந்தது. அதுக்கு ராணவே ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்காரு. அதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அருண் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு பாயிண்ட்டில் ரொம்ப லோவாக இருக்கார். ஸோ அவர் வந்து லிட்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கிட்ட எனக்கு ஒரு பாயிண்ட் கொடுமான்னு சொல்லி பிச்சை தான் கேட்கல, அந்த அளவுக்கு இறங்கி போய் கேட்டுருந்தார் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அது மூணு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. அப்படி இருந்தும் அவருக்கு தூக்கம் நேற்று வரல. பரண்டு பரண்டு படுத்து பார்த்தார் நைட்டு. சரியா, லைவ் ஸ்ட்ரீமிங்லேயும் எதுவும் பெருசாக நடக்கல. எல்லாருமே டிக்கெட் பின்னால் டாஸ்க் இருக்கனால அங்கங்கே லைட் லைட்டாக கான்வர்சேஷன் வச்சு தூங்கிட்டாங்க. ரொம்ப பெரிய மேட்டர்லாம் அங்கே நடக்கலை. ராணுவ பற்றி பின்னாடி பேசிகிட்டு இருந்தாங்க, அதை நான் அப்புறம் பேசுகிறேன், என்ன அந்த கைவெளி மேட்ரு. மற்றபடி புதுசாக எதுவுமே சுவாரஸ்யமாலாம் இல்லை. ஓகேங்களா? ஸோ என்னென்னா இப்போது அருண் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு கோட் வேர்டு வந்து சொல்லி விஜய் டெலிவிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸுக்கும் அழகாக இதை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் நைட் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கும் பொழுது எனக்கு இந்த டாஸ்க்கே செட் ஆகலை பிக் பாஸ், கொஞ்சம் எனக்கு ஈஸியாக பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு டாஸ்க் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு பாயிண்ட் எடுத்துருவேன் பிக் பாஸ், அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே கேமரா முன்னாடி தனிமையில் படுத்துட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது நம்மளே ஷாக் ஆகிட்டோம். டேய் என்னடா இவன் அப்படின்ற மாதிரி. ஸோ மேபி அருணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு டைலாக்கு மொத்தம் ஃபஸ்ட்டு யார் போகிறவங்கிற முக்கியம் கிடையாது, லாஸ்ட் எவன் ஃபஸ்ட்டு வராங்கிறது தான் முக்கியம். அந்த மாதிரி அருண் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா லாஸ்ட் மினிட்ல சும்மா கிருட்டு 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 கிருட்டுன்னு மூணாவது இடத்துக்கு வந்துட்டானோ இல்லை ரெண்டாவது இடத்துக்குன்னா சேஞ்ச் இந்த தேர்ட் பொசிஷன் சொல்லி போட்டிருந்தாங்கன்னு சொன்னேன் நான். மேபி அருண் தான் முன்னாடி வந்திருக்கான அந்த மாதிரி கேட்டு அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி டாஸ்கில் பார்க்கலாம். சரியா, இன்றைக்கி வந்து இந்த ஃபோன் டாஸ்க் வந்து டூ பாயிண்ட் ஓ கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு மூணு நாலு பேர் ஃபோன் எடுக்கணும்ல, எடுத்துட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. இந்த அஞ்சு பேரும் நாலு பேராக எடுக்கணும். ஸோ எடுத்துட்டாங்கன்னா அந்த டாஸ்க் வந்து முடிஞ்சிடும். ஸோ அருண் வந்து இந்த கோட் வேர்ட் சொல்லியிருக்காரு. ஸோ பிக் பாஸ் வந்து அருணுக்கு அந்த மாதிரி டாஸ்க் வந்து கொடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து ராணாவுடைய கைவலி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இது அவுது போட்டான், கரெக்டாக அவுது போட்டு அவன் பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா திங்கு திங்குன்னு ஆடிட்டு இருந்தான். பாட்டில் வந்து happy new year song night ஃபுல்லாக வந்து கண்டஸ்டன்ஸ் ஒரு இருபது முப்பது நிமிஷம் ஒரேடியாக பீக்கான ஒரு டான்ஸு. அதில் இவன் பாட்டு இறங்கி ஆடிட்டு இருக்கான். உடனே எல்லாம் உள்ளே வந்துட்டு கேட்குறாங்க, என்ன ராணுவ கை ஏன் கட் கட்டை வந்து கழட்டின அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு இன்னும் ஒன் வாரத்தில் கழட்ட சொல்லிட்டாங்க, நைட்டு தூங்கும்போது கழட்டிகிட்டே படுக்க சொல்லிட்டாங்க, பட் இருந்தாலும் அதுக்கடுத்து போட சொல்லியிருக்காங்க அப்படின்னோடனே, எதுக்கு அப்புறம் கழட்டினோடனே, இல்லை நியூ இயர் ஆயிடுச்சுல அதனால் நான் கழட்டிட்டேன், என்ன ஒரு வாரம் போட சொன்னாங்க அப்படின்னாங்க. எது போட வேண்டியதாண்டா அப்படின்றாங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் எனக்கு பக்கவாக இருக்குது அப்படின்றான். கொஞ்சம் கையெல்லாம் அசைக்கிறான், முடியெல்லாம் சீவ ஆரம்பிக்கிறான். ஸோ ராணுவ வந்து is curing, அதாவது வந்துட்டார். ஸோ ஹீஸ் பேக் அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். இன்னும் ஒரு வாரம் லைட் லிஸ்ட் எடுத்தால் ராணுவுக்கு வந்து இதாயிரும். நான் கூட பயந்துட்டு என்னடா கையெல்லாம் எடுத்து ஆட்டுறான், உடனே எல்லாம் நடிக்கிறாங்க நடிக்கிறாங்கன்னு சொல்லி பிம்பம் வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படிங்கிறதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து முத்து நைட்டு சரியான ஃபன்னு. சரியா? முத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபன் இதை காட்டினாலும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுலேயும் சில கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிவிட்டார் டப்புன்னு. ஓ அந்த வார்த்தையை பேசிவிட்டார். அது வந்து ஃபன்னு தான், அது ஒன்றும் பெரிய தப்பு குழப்பத்தெல்லாம் கிடையாது. என்ன அப்படின்னா அருண் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அருண் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அந்த மாதிரி டேய் எனக்கு வந்து இந்த டாஸ்க்கு ரொம்ப ஆடணும்னு நினச்சேன். நான் ஏய் நீ வேறு, நான் யாருன்னா டாஸ்க்லாம் பார்த்தியாடா, நான் பேச்சு போட்டு தான் நல்லா பேசுவேன், அதுக்காக டியூன் பண்ணி ஃபஸ்ட்டு இடத்துல போய் பேசினேன். பார்த்தா பேசுகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா டபால்னு வந்துட்டு எல்லாம் சேர்ந்து மஞ்சரி ஓட்டு போட்டு என்ன குத்திட்டாங்க. அங்கே குத்துனாங்களா, சரி நெருப்பு குழியில் போனால் நெருப்பு குழியில் நான் தான் இறங்கலை, என்னை போட்டு எல்லாம் முடிச்சிட்டிங்க. நான் ஸ்ட்ராட்டஜி பண்ணி அலைன்ஸ் பண்ணி என்ன போட்டு கடைசி முடிச்சு விட்டீங்க. ஆ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டாஸ்க்கும் சொல்லி இந்த ஃபோன் டாஸ்கில் வந்து அப்படியே தொட்டேன். ரா ராயன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் தொட்டுட்டான் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுருந்தான். இவனை வெளியே வச்சோம்னா இவன் வேறு மூணு நாள் பேசுவான்னு சொல்லிட்டு வார டாஸ்க் பண்ண நான் உள்ளே கூட்டு போயிட்டேன். உள்ளே கூட்டு போனால் அவன் வந்து என்ன செஞ்சுட்டான். கடைசி என்ன செய்யறதுன்னு தெரியல. கடைசி இண்டிவிஜுவலாக அவனை மாட்டிச்சிரா, அதனால நான் வந்து பண்ணிட்டேன். அந்த மாதிரி அருணுக்கு வந்து ஒரு இது கொடுக்குறாரு, உனக்கும் கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா வேறு லெவலில் டாஸ்க் வந்து ஒரு அமையும். அமைஞ்சிச்சுன்னா அஞ்சு பாயிண்ட் நீ எடுத்தனா எவ்வளோ ஆச்சு, அஞ்சு மூணு எட்டு, இப்போ நீ வந்து ஃபஸ்ட் இடத்துக்கு வந்துருவல்ல அப்படின்ற மாதிரி வந்து நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குறாரு. இன்னொன்று நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து ஒரு பயமே இல்லாமல் தமிழ் வந்து இவ்வளோ தெளிவாக அப்படி இப்படின்னு பேசாமல் அழகாக பேசுனது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதான் நடந்துச்சு நைட்டில். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். குட்.